பாக்கியாவுடைய மானத்தை வாங்கணும். பாக்கியாவுடைய மானத்தை வாங்குறதா இப்போ முதல் வேலையாகவே கையில் எடுத்திருக்காங்க எங்கள் கோபியும். அப்படி ஒன்று நடந்தாதான் அவள் அடங்கி இருப்பாள். இல்லைனா இனியா விஷயத்தை இன்னும் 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 அவள் இன்னமும் பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போயிட்டே இருப்பான்னு எங்கள் கோபிக்கு தனியாக வந்த பிறகு ஒரு யோசனை தோணுது. இதனால் எங்கள் கோபி என்ன பண்ணுறாங்க, நேராக அந்த பழனிசாமி வீட்டுக்கு போகிறாங்க. பழனிசாமி இல்லாத நேரம் பார்த்தா அம்மா கிட்ட பேசுறதுக்காக அங்கே கோபி போகிறாங்க. அவங்க அம்மா அங்கே இருக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவேற்று உள்ளே உட்கார வைக்கிறாங்க. அப்போ கோபி கேட்குறாங்க, என்னம்மா எப்படி இருக்கீங்க? ஆமாம், பழனிசாமி சார் எங்கே எப்படி இருக்காருன்னு சொல்லி கேட்க, அவன் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியே போனான்னு சொல்ல, சரி நான் நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கேன், உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு அவங்க அம்மாவும் கேட்குறாங்க. இல்லை, பாக்கியா விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு எத்தனையோ தடவை நான் வந்து அவங்கள வேண்டான்ற மாதிரி நான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, என்ன ஏதுன்னு தெரியலேன்னு அவங்க அம்மாவும் முழிச்சிட்டு இருக்க, பாக்கியாவுடைய வாழ்க்கையை பற்றி தான். பாக்கியா என்னைய முழுசா வேண்டாம் வெறுத்து ஒதுக்கிட்டான். இப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிற மாதிரி தனியாக போக வேண்டிய ஒரு நிலைமை. ஆனால் பாக்கியாவுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும்ல. ஏற்கனவே நீங்கள் பாக்கியாவை பொண்ணு கேட்டு வரணும்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருந்த விஷயத்த எனக்கு நல்லாவே தெரியும். அந்த விஷயமா பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, என்ன பேசுறீங்க நீங்கன்னு அவங்க அம்மா அதிர்ச்சியாக, எனக்கு தெரியுமா பாக்கியாவை உங்க பையன் பழனிக்கு திரும்ப கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷப்படுவேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, நீங்க தாராளமா பண்ணுங்க, அதுக்கு நான் தடையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, என்னப்பா திடுதிப்புன்னு இப்படிப்பட்ட விஷயத்த சொல்ற, அதுல பாக்கியாவுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே என் பையன் ஒதுங்கி வந்துட்டான்னு சொல்ல, அதை நீங்க நேரடியா போய் கேட்டா தானே அவங்க சொல்லுவாங்க, தனிப்பட்ட முறையில பாக்கியாட்ட கேட்டா அது அவ இல்லைன்னு தானே சொல்லுவான்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க பாக்கியா சந்தோஷமா இருக்கணும், இத்தனை வருஷ காலமா அவ என்கிட்ட இந்த அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் போதும், இனிமேலாவது அவ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு எங்க அதிர்ந்து போய் நிக்கிறாங்க எங்க அவங்க அம்மாவும். அங்கேருந்து சொல்லிட்டு அவரும் கிளம்பி போக பழனிசாமி வந்தது பிறகு பழனிசாமி கிட்ட விஷயத்த சொல்ல, என்னம்மா சொல்றீங்கன்னு அதிர்ச்சியில் அப்படியே நிக்கிறாங்க. ஆமாப்பா, இப்போ உனக்கு தடையா இருந்தா அவரே விட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு, இனிமே நீ பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன இருக்குன்னு சொல்லி பழனிசாமியை பார்த்து கேட்க, அதுக்கு பழனிசாமியும், ஆமா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற ஆளுமா நீங்க, அதான் அந்த ஆளோட சூழ்ச்சி தெரியாம நீங்க இப்பவும் பாக்கியாவை போய் பொண்ணு பார்த்துட்டு வரலாமான்னு கேக்குறீங்க, நம்மளை வரவழைச்சு அவமானப்படுத்துறது கூட அவருடைய வேலையா இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, என்னப்பா கோபி சொல்ற, அப்படிப்பட்ட மனுஷனாட்டம் தெரியவே இல்லையேன்னு சொல்ல, பாக்குறவங்க எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க, நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, ஆனா முழுசா நல்லவங்களும் கிடையாது, அவங்கள ஈஸியா நம்பிடவும் கூடாது, இந்த விஷயத்த எப்படி நான் டீல் பண்றேன்னு நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இங்க பழனிசாமி சொல்லிடுறாங்க. அது தெரியாம அவங்க அம்மாவும் முழிச்சு போயிருக்க வீட்டுக்கு போன கோபியை பார்த்து இங்க ஈஸ்வரி கேட்கறாங்க, எங்கடா கோபி போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்க, வேலை விஷயமா தாம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இனியா விஷயத்த பத்தி என்ன யோசிச்சு வச்சிருக்கேன்னு சொல்ல, இனியா விஷயத்த பத்தி இனி யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, பாக்கியா இனி அடங்கி இருந்தாதான் இனியாவும் சமத்தா இருப்பான், இல்லைன்னா இனியாவும் இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவளை அடக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல, அடங்குவா, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, அவ அடங்கி இருக்க தான் போறான்னு சொல்லிட்டு இருக்க நேரம் தான் இங்க தான் போட்ட பிளான் படி அந்த வீட்டில் இருக்க பழனிசாமியை கட்டாயப்படுத்தியாவது மாப்பிள்ளை பார்க்க, அதாவது இங்கே பாக்கியாவை பொண்ணு பார்க்கறதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரதான் போறாங்க.
அதனால அது விஷயமா நம்ம இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். வந்திருக்கும் போது ஊர்க்காரவங்க மத்தியில எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்தணும், அதுதான் நம்மளுடைய வேலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போல பழனிசாமி தாம்பழத்தட்டோட அம்மாவையும் கூட்டிட்டு 2-3 சொந்தங்களையும் கூட்டிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. இங்க பாக்கிய முன்னாடி வீட்டுக்கு வந்து நிக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோபி உடனே இங்க ஈஸ்வரியை கூப்பிடுறாங்க. பாத்தீங்களாமா, இந்த பாக்கியாவை நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு பாக்கியா இந்த பழனிசாமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொண்ணு பாக்குறதுக்கு வர சொல்லியிருக்கா பாருங்கம்மான்னு சொல்ல, இருக்காது, நிச்சயமா பாக்கியா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, அதை அவ செய்யக்கூட மாட்டா, எனக்கு நல்லா தெரியும் அவளை பத்தின்னு சொல்ல, அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன் வாங்கன்னு சொல்லி கையை பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு போறாங்க. அங்க வாசல்ல நிக்கிற பழனிசாமியும் அந்த குடும்பத்தையும் பார்க்க வைக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கோவப்படுறாங்க ஈஸ்வரி. நேரா அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன என் மருமகளை பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா? என் பையன் உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? இப்படி எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிக்கிற மாதிரி இதெல்லாம் பண்றதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட கேவலம் இல்லையான்னு சொல்ல, அத்தை கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசுங்க, எனக்கே எதுவுமே புரியாம நின்றுட்டு இருக்கேன், நீங்க என்னடானா என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு பழனிசாமியை கேட்குறாங்க. மேடம், நான் சொல்ல வர விஷயத்தையே யாரும் காதுல வாங்க மாட்டீங்க, ஊர்க்காரவங்க மத்தியில எல்லாருக்கும் முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு போகலான்னு தான் நானும் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதோ நிக்கிறாரே கோபி சார், அவர் நேரா எங்க வீட்டுக்கு வந்தாருன்னு சொல்ல, இல்லையே நான் எதுக்காக உங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்ல, வீட்டுக்கு வந்தாரு, எங்க அம்மாவை பார்த்து பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. நான் எதுக்கு பாக்கியா உங்க வீட்டுக்கு போகணும், நீ தான் அவரை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி பாக்கியா மேல பழைய போடுறாங்க. என்னது அப்படின்ற மாதிரி பாக்கியா முறைச்சு பார்த்து நிக்க எங்க கோபியை பார்த்து சொல்றாங்க. ஆமா சார், நீங்க வீட்டுக்கு வந்தீங்கல்ல, இல்லைன்னா சொல்ல முடியாது, எங்க வீட்டுல ஃபுல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஆனா ரெக்கார்ட் ஆகலைனாலும் எல்லாமே அதுல இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. இங்க பாருங்க, வரல வரலன்னு சொன்னவர் எப்படி எங்க வீட்டு வாசல் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்கன்னு சொல்ல, என்னது என்ன எதுக்காக கோபி அவரை பார்க்க போகணும்னு சொல்லி கேட்க, அவரு இப்ப தனியா இருக்காராம், அதனால ஏற்கனவே பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அந்த வாழ்க்கையும் இல்லை, ராதிகாவும் தன்னை விட்டு போயிட்டா, இப்போ அம்மா வச்சுட்டு தனியா பார்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியல, அம்மாவையும் என்னால ரொம்ப நேரத்துக்கு பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது பொண்ணு இருந்தா விசாரிங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து எங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தான்னு சொல்ல, இல்லை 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 நான் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை, இவர் சும்மா சொல்றார், பொய் சொல்றாருமா, நம்பாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்க கோபி பதட்டப்படுறாங்க. அதுக்கு உடனே இங்க ஈஸ்வரியும், என்ன கோபி நீ போய் பார்த்துருக்க பேசியிருக்க, அதான் அந்த வீடியோவே காட்டுறாங்களே, அப்ப நீ இதை தான் சொன்னியான்னு சொல்லி கேட்க, இங்க பாருங்கம்மா, உங்க பிள்ளைக்கு உங்களுக்கு பக்கத்துல இருந்து வச்சு பாத்துக்கிறதெல்லாம் ரொம்ப ஆசையே இல்லை, இன்னும் சொல்ல போனா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு தான் நினைக்கிறாரு, இப்படிப்பட்டவர் கூட நீங்க போய் இருந்து எதுக்கு கஷ்டப்படணும், பேசாம நீங்க பாக்கியா கூட போய் இருக்கலாமேன்னு சொல்ல, அது விஷயமா தான் சரி பெரியவங்க முன்னாடி நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசிட்டு போவோமேன்னு அம்மாவையும் இப்படி தாம்பளத்தட்டோடையும் ஆட்களையும் கூட்டிட்டு வந்தேன், சரி பொண்ணு இருந்தா விசாரிக்கணும்னா அம்மா கிட்டே கேட்டா தெரியும்ல, அதான் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாக்கியாவுலேருந்து எல்லாரும் அதிர்ந்து போக எங்க பழனிசாமி கண்ணை காட்டுறாங்க, அப்படி எதுவுமே இல்லைன்னு. பாக்கியாவுக்கு விஷயம் என்னன்னு புரியுது, அப்படி அமைதியா நிக்கிறாங்க. எங்க கோபியை போட்டு பலார் பலான்னு நாலு அறைய விடுறாங்க வந்திருக்க எல்லாருக்கும் மத்தியில. உனக்கு இந்த வயசுல இன்னொரு கல்யாணம் வேற கேக்குதாடான்னு சொல்லி அடிக்க, அம்மா அந்த லேம்ப் போஸ்ட் தான் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கானா, நீங்களும் அவன் சொல்றதை நம்பி என்ன அடிக்கிறீங்க, அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லலமா அப்படிங்கிறாங்க. சொல்லாமலா இப்படியெல்லாம் வந்திருப்பாங்க, நீ தான் அங்கே போய் பேசினதுக்கான இந்த வீடியோலாம் காட்டுதே அப்படின்னு சொல்ல இங்கே என்னன்னு ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க எங்கள் கோபியும். தான் போட்ட இந்த பிளானை அப்படியே மாற்றி போட்டு தான் தான் தப்பு பண்ண மாதிரி எல்லாரும் முன்னாடியே காட்டிக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு நினச்சி ரொம்ப கோவப்படுறாங்க எங்கள் கோபியும். இப்போ கோபியை பற்றி நாலு விதமாக எல்லாருமே தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இவர் தப்பாக போகிறது மட்டும் இல்லாமல் இப்படி பாக்கியாவை கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறாரு நினச்சி எங்கள் கோபியை தான் எல்லாரும் கண்டா பண்ணான்னு திட்டிட்டும் போகிறாங்க. இங்கே ஈஸ்வரியும், நான் உனக்கு இருக்கிறது பாரமாக இருக்கல, உன் கூட வந்து சந்தோஷமா இருப்பலாம், உனக்கு வாழ்க்கை என்ன ஆகுமோ நினச்சி நான் பயந்துட்டு இருந்தேன், ஆனால் நீ இன்னொரு வாழ்க்கையை தேடி போறல, இப்படிப்பட்ட நீ தனியாவே இரு, அதுதான் உனக்கு சரியான ஒரு பாடம் அப்படின்னு ஈஸ்வரி திட்டமும் செய்கிறாங்க. அம்மா இவன் சொல்றதெல்லாம் எதையும் நம்பாதீங்கம்மான்னு சொல்லி கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க எங்கள் கோபியும். ஆனால் ஈஸ்வரி அதெல்லாம் காதில் வாங்காம நேராக பாக்கியாவுடைய வீட்டுக்குள்ளே போக, மேடம் உங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லி என்னைய இந்த ஆள் அனுப்பி வச்சாரு, எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அம்மாவுடைய மனசை மாற்றி, அதனால தான் எங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வந்தேன்னு சொல்ல, நானும் பாக்கியா அந்த ஆள் வந்து பேசுனதும் நம்பிட்டேன் பாக்கியா, மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோபி பக்கத்தில் போகிறாங்க. எங்கள் பழனிசாமியும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, இப்போ கூட நீ எல்லாம் திருந்தலைன்னா மனுஷனே இல்லை, மனுஷன் ஜென்மமே இல்லை நீ எல்லாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பழனிசாமி திட்டுறாங்க. இதே இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேற, ஆனால் இங்கே இனியாவுக்கு அப்பாவும் பசங்களுக்கும் நல்ல அப்பாவும் இருக்கிறனால தான் உன்னை நான் விட்டுட்டு போகிறேன். இன்னொரு தடவை பாக்கியா மேடம் விஷயத்துல தலையிட்டேன் அப்புறம் நான் யோசிக்கலாம் மாட்டேன், அப்புறம் உன்னை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்க வேண்டியிருக்கும். கொஞ்ச நேரத்தில் உங்கள் அம்மாவை ஓங்கிட்டேன் இந்த பிரச்சனை உன்னை ஒன்றுமே இல்லாமல் ஓட விடுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இருக்கிற கிச்சன்ஸ்களோடையும் பறிச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் தனி மரமாக உன்னை நிற்க வைக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்லி இங்கே திட்டுறாங்க. இதை கேட்டு கோபி அதிர்ந்து போய் நிற்க தான் செய்கிறாங்க. எங்கள் பாக்கியாவும் இங்கே என்னைய அவமானப்படுத்தணும்னு கடைசியில் அவமானப்பட்டது நின்னது நீங்கள் தானே, இப்பயும் நீங்கள் திருந்தலைன்னா நான் என்ன சொல்கிறது? இதனால தான் ராதிகா நீங்கள் வேண்டான்னு சொல்லி போயிருப்பாங்க போல. மற்றவங்களை பழி வாங்குறதே வேலையை எடுத்துகிட்டு இருந்தா அப்புறம் யார் தான் உங்கள் கூட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும்? இப்போ பார்த்தீங்கல்ல, அத்தையே உங்களை விட்டு என் கூட வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட உங்க கூட அத்தையால் ஒரு நிமிஷம் கூட இருக்க தான் முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா பேசிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே உள்ள தனியாக உட்காந்து ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்கேன். எங்கள் பாக்கியா தான் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நான் உயிருக்கு உயிராக நினச்சிட்டு இருந்தேன் என் புள்ள என்னை ஒரு பாரமாக நினைக்கிற அளவுக்கு அவனுடைய அந்த வாழ்க்கை மாறிடுச்சுன்னா, நான் அவனை பையனாக நினச்சி அவன் பின்னாடி போனதை நினச்சி நான் இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்லி அழுகிறாங்க. அத்தை, உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் எப்போதும் உங்களுக்காக யோசிப்போம். எந்நேரமும் உங்களுக்காக நான் இருந்துட்டுருப்போம். நீங்கள் இங்கே இருந்த வரைக்கும் அவரை பற்றி யோசிச்சு தான் பிரச்சனை பண்ணீங்களே தவிர இனி இந்த வீட்டில் இருக்க ஒரு ஆளாக யோசிச்சு பசங்களோட இடத்துல இருந்து யோசிச்சா பிரச்சனைகள் எதுவுமே வராதுன்னு எங்கள் பாக்கியாவும் சொல்ல, ஈஸ்வரி எதுவும் பேசாமல் அமைதியாக ரூம்குள்ளே போயிடுறாங்க. பாக்கியாவும் அப்பப்போ தன்னுடைய அத்தையை கவனிச்சுக்கிறதே வேலையாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில் பழனிசாமி சார் சொன்ன மாதிரி இங்கே தனக்கு வந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணிட்டாரு. அதனால இனி அவர் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி பாக்யா ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஆனால் இங்கே எல்லாத்தையும் இழந்து தனியாக நின்று கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எங்கள் கோபி.